விஜய் தொலைக்காட்சியில் biggboss season நைனில் பார்வதி அவர்கள் என்ட்ரி கொடுத்தோடனே அந்த அந்த ஆடியன்ஸ் கிட்டேருந்து வந்த ஒரு கரகோஷம் வந்து சொல்ல வார்த்தைகளே இல்லை, அந்த அளவுக்கு ஒரு சப்போர்ட் இருந்துச்சு. kamruddin உக்கும் அப்படி தான் இருந்தது. அண்ட் பார்வதி வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நான் இந்த வீட்டில் வந்து நிறைய அழுதுருக்கேன், சண்டை போட்டிருக்கேன், சிரிச்சிருக்கேன், காதலிச்சிருக்கேன், இந்த மாதிரி எல்லாமே வந்து பண்ணியிருக்கேன் அப்படின்னோடனே நான் வந்து ஒரு ரோல் கோஸ்டர் ரைடு மாதிரி தான் அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லியிருந்தாங்க. அண்ட் கடைசியாக வந்து இந்த வீட்டை விட்டு போகக்குள்ள நான் இந்த வீட்டை தான் நான் வந்து பார்த்தேன், இந்த வீட்டில் நம்ம இருந்திருக்கோம், எல்லாமாவுமே நம்ம வந்து இருந்திருக்கோமே அப்படின்னு அந்த வீட்டை வந்து நான் ரொம்பவே மிஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு சாண்ட்ராவை சாண்ட்ரா விஷயத்தை வந்து சொ சொல்லாமல் வந்து சாண்ட்ரா கிட்ட சாரியும் வந்து கேட்டிருந்தாங்க. சாரி கேட்ட உடனே சாண்ட்ரா வந்து என்ன சொன்னாங்கன்னா, ரெட் கார்டு வாங்கிட்டு வெளியில் போகிறதுக்கு முன்னாடி வீக்கு எல்லாருமே நான் வேணான்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ நான் வேணும்னு வந்து சொன்ன ஒரே ஒரு பர்சன்னா அது வந்து பாரு தான். பாரு வந்து எனக்கு அங்கே இருந்து எனக்கு வந்து ஹக் பண்ணி எனக்கு வந்து ஒரு சப்போர்ட்டாக இருந்தாங்க. ஆனால் நான் வெளியில் வந்து அந்த வீடியோ பார்க்கக்குள்ள பாரு வந்து தனியாக அந்த ரெட் கார்டு வாங்கிட்டு தனியாக வந்து போகக்குள்ள ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேனே, நான் போய் பாரு கூட போய் நின்று இருக்கணுமே அப்படின்னு நான் வந்து யோசித்தேன். அப்போ கொடுக்காத ஹக்கை இப்போ நான் வந்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு பாருவை வந்து கட்டி அணைச்சிக்கிறாங்க சாண்ட்ரா. ஸோ எனிவேஸ் அந்த ஒரு பாண்ட் வந்து நல்லா இருந்தது. நடிக்கிறாங்க நடிக்கலை அதெல்லாம் வந்து அப்பாற்பட்டது. பட் ஆனால் வந்துட்டு இதை வந்து பார்க்குறதுக்கு நல்லாவே இருந்துச்சு அப்படின்றது தான் ரசிகர்களுடைய கருத்து. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.